ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூர்யா வந்து மாரியை நினச்சிக்கிட்டே இருக்கிறத பார்த்துட்டு துர்கா வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நான் தான் உங்கள் கண் முன்னாடி மாரியாக இருக்கிறேன், ஆனால் அது உங்களுக்கு தெரியாமல் இருக்குது. இது எத்தனை நாள் தான் அந்த கொடுமையை நான் அனுபவிக்கிறதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பார்த்தோம்னா துர்கா வந்து அழுதுகிட்டே கோயிலுக்கு வராங்க. அப்போ வந்து தர்மராஜா தான் வராங்க. வந்ததுமே அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரிக்கு வைரம் வந்து உன் கையில் வந்து கிடச்சிருச்சுன்னா அந்த வைரத்தை உன் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீ சூர்யா கிட்ட சொன்னேன்னா உனக்கு வந்து எதுவுமே ஆகாது அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வந்து உடனே வந்து துர்கா சந்தோஷப்பட்டுட்டு நேராக அவங்க வைரத்தை தேடி அவங்க வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து தேவியோட கழுத்துல தான் அந்த செயினில் வந்து டாலரில் அவங்க வைரத்தை வந்து மாட்டி வச்சிருந்துருக்காங்க போலுக்கு. உடனே வந்து தேவி கழுத்துல வந்து அந்த செயினை பார்க்குறாங்க. அப்போ அந்த செயினும் டாலரையும் காணலன்னு உடனே தேவி கிட்ட கேட்குறாங்க. அப்போ தேவி எனக்கு தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்து பார்த்தோம்னா துர்கா வந்து எல்லாருக்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. ஹாசினி, பார்வதி எல்லாத்துக்கிட்டையும் கேட்கும்போது எல்லாருமே தெரியல அப்படின்றதாங்க. உடனே துர்கா நினைக்கிறாங்க, ஐயோ அந்த டாலருக்குள்ள தானே நம்ம வைரத்தை வச்சிருந்தோம், இப்போ அந்த செயினையும் டாலரையும் காணலையே, இப்போ எங்கே போச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு துர்கா வந்து ரொம்பவே சோகமாயிருந்தாங்க. அந்த வந்து வைரம் கிடச்சிருச்சுன்னா நம்மளை பற்றின உண்மையை நம்ம வந்து ஹஸ்பண்ட் சார்ட்ட சொல்லிடலாம் நினச்சோம், ஆனால் இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் உங்கள் கோயிலுக்கு போய் அவங்க சாமியை வேண்டிக்கிட்டு இருக்கும்போது அப்போ தர்மராஜாவும் அவங்க ஒய்ஃபும் வராங்க. உடனே துர்கா வந்து அளவும் உடனே அவங்க வந்து சொல்கிறாங்க, எப்படியா இந்த வைரத்தை கண்டுபிடிமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறைஞ்சிருந்தாங்க. அப்போ துர்கா வந்து அழுதுகிட்டே நேராக வந்து வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து சூர்யாவை தான் காட்டுறாங்க. சூர்யா வந்து மாறி ஞாபகமாகவே எப்பவுமே இருந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு அப்போ வந்து துர்கா நினைக்கிறாங்க, அந்த வைரம் மட்டும் கிடைச்சிருச்சுன்னா நான் தான் உங்க மாறி அப்படிங்கிற எல்லா உண்மையும் நம்ம வந்து ஹஸ்பண்ட் சார்ட்ட சொல்லிடலாம் நினைச்சோம், ஆனால் இப்படி நடந்து போச்சுதான், இப்போ இந்த வைரம் எங்கே போச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சூர்யா கிட்ட அவங்க தேவி வந்து அப்பான்னு சொல்லிட்டு ஓடி வரவும் உடனே வந்து தேவி கிட்ட அவங்க கொஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்க சூர்யா பக்கத்துல தேவியும் படுத்து தூங்கவும் அப்போ கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா துர்காவுக்கு எப்பவும் போல் அந்த சக்தி வருது. அதில் வந்து சூர்யாவுக்கு ஏதோ ஆபத்து வர மாதிரிக்கு அவங்களுக்கு வந்து வர ஆரம்பிச்சதுமே இதை பார்த்ததுமே வந்து துர்கா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ சூர்யாவுக்கு நாளைக்கு ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுது, அவர் எங்கேயும் வெளியே விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு துர்கா நினைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் ஆனதுமே வந்து பார்த்தோம்னா துர்கா வந்து சாமிக்கிட்ட நின்று கண் கலங்கிட்டு இருக்கிறாங்க. கடவுளே, என்னுடைய ஹஸ்பண்ட் சாருக்கு எந்த வித ஆபத்தும் வந்துடக்கூடாது, அவர் இன்னைக்கு நான் எப்படியாவது வெளியே போக விடாம தடுக்கணும், ஆனால் நான் சொன்னாக்கே அவர் கேட்க மாட்டாரு, இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு துர்கா வந்து ரொம்பவே வந்து பதட்டத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இதை வந்து சங்கரபாண்டி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஓஹோ, உனக்கு இந்த மாதிரி ஒரு சக்தி வந்து இன்னைக்கு சூர்யாவுக்கு ஏதோ ஆபத்து வர மாதிரி உனக்கு கனவு கண்டிருக்கிறியா, சரி நான் இப்பவுமே பாரு என்னோட சிஸ்டர்கிட்ட சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சங்கரபாண்டி வந்து அவங்க மாயா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. சிஸ்டர், மாரிக்கு எப்பவுமே வந்து ஒரு சக்தி வரும்ல, அதுல வந்து சூர்யாவுக்கு ஏதோ ஆபத்து வர மாதிரிக்கு அவளுக்கு வந்து வந்திருக்குது, இதனால சூர்யாவை வெளியே விடாம தடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவ இந்த மாதிரிக்கு பிளானை போட்டு வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மாயா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க.
என்ன சிஸ்டர் எதுக்காக இப்படி சிரிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க சொல்கிறாங்க, சூர்யாவுக்கு ஆபத்து வரப்போதான் நானே சூர்யாவோட கதையை முடிக்கலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அது தன்னால் அமைது பாரு அப்படிங்கும்போது என்ன சிஸ்டர் சொல்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமாம், நம்மளுக்கு எப்படி அந்த வைரம் கிடைக்கணும் நம்ம கைக்கு, அதுக்கு முன்னாடி இவங்க எல்லாருடைய கதையை முடிச்சே ஆகணும், அதுவும் இந்த சூர்யா வச்சு தான் அந்த வைரத்தை நம்ம கைக்கே நம்ம கொண்டுட்டு வரணும். ஏன்னா கண்டிப்பாக வந்து துர்காவால் இருக்கிற அந்த மாரி வந்து அந்த வைரத்தை எடுக்க விடாம தடுக்கிறதுக்காக ஏதாவது ஒரு சூழ்ச்சி பண்ணுவா. அதனால சூர்யாவை பயன்படுத்தி தான் அந்த மாரியோட கைக்கு அந்த வைரத்தை போக விடாமல் நான் தடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதனால வைரத்துக்காக சூர்யாவோட கதையை முடிக்கிறதுக்கும் நான் ரெடியாக தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சங்கரபாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சிஸ்டர் சொல்றீங்கன்னு கேட்கும்போது ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சிரிச்சிட்டு இருக்கவும் எங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க சூர்யா வந்து ஆபீஸுக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டு இருக்கிறாங்க. அப்போ துர்கா வந்து நினைக்கிறாங்க, ஐயோ எப்படியாவது இவரை போக விடாம தடுக்கணுமே, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டத்தோடையும் குழப்பத்தோடையும் இருக்கவும் உடனே வந்து சூர்யா வந்து பார்க்குறாங்க. என்ன துர்கா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை இன்னைக்கு நீங்கள் எங்கேயும் வெளியே போகாதீங்க அப்படிங்கிறாங்க. என்னது நான் எங்கேயும் வெளியே போகக்கூடாதா, உனக்கு என்ன ஆச்சுது, இன்னைக்கு வந்து ஆஃபீஸில் ஒரு முக்கியமான ஒரு மீட்டிங் வேறு இருந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லவோ உடனே வந்து துர்கா நினைக்கிறாங்க, ஐயோ நம்ம இப்போ எப்படி இவரை தடுத்து நிறுத்த போகிறோமே தெரியல அப்படின்னு சொல்லும் போது எங்கே பார்த்தோம்னா வந்து சங்கரபாண்டி தான் காட்டுறாங்க. சங்கரபாண்டி வந்து சூர்யா கிட்ட இந்த மாதிரிலாம் துர்கா சொல்கிறத அவங்க கேட்டுக்கிட்டு நேராக வந்து மாயா கிட்ட சொல்கிறாங்க, அக்கா அவள் வந்து சூர்யாவை போக விடாமல் தடுக்கிறதுக்காக என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறா, ஆனாலும் வந்து சூர்யா வந்து ஆஃபீஸுக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாயா சொல்கிறாங்க, துர்கா என்ன சொன்னாலும் சரிதான், அவன் சூர்யா கேட்க போகிறது கிடையாது, இதுவே மாரியா இருந்தாக்கி கண்டிப்பாக வந்து அவன் கேட்டிருப்பான், அவன் போகவும் மாட்டான். ஆனால் துர்கா வந்து சொல்கிறதுனால கண்டிப்பாக வந்து அவன் கேட்க போகிறது கிடையாது, அவன் என்ன நினைக்கிறானோ அதுதான் செய்ய போறான் அப்படின்னு சொல்லவோ இதை நம்ம ஒரு வேடிக்கையாகவே பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இங்கே பார்த்தோம்னா துர்கா வந்து அந்த அவங்களுக்கு ஒரு சக்தி வந்தது இல்லை, அதில் நெளிஞ்சிக்கிட்டு இருந்தது ஒன்று தான் சூர்யாவை கடிக்கிறதுக்கு மாதிரிக்கு அவங்க வந்து கண்டிருக்காங்க போலுக்கு கனவுல. இதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படியாவது வந்து காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ சூர்யா கிளம்பும் போது உடனே துர்கா சொல்கிறாங்க, நானும் உங்க கூட வாரேன் அப்படிங்கும்போது என்னது நீ வரியா, நீ எதுக்காக வார அப்படிங்கும்போது இல்லை எனக்கு வந்து கோயிலுக்கு போகணும், அதான் நானும் உங்க கூட வாரேன் அப்படின்னு அவங்க பொய் சொல்லவும் உடனே வந்து சூர்யா சொல்கிறாங்க, கோயிலுக்கு போகணுன்னா நீ வந்து வேற ஏதோ ஆட்டோலையோ இல்லைன்னா வேற கார்லேயோ போ, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நான் கிளம்பணும் அப்படிங்கும்போது என்னது போகும்போதே என்னை வந்து இறக்கி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு துர்கா வந்து அப்படி பார்த்தோம்னா சூர்யா கூட அவங்க கிளம்புறாங்க. இதை வந்து மாயாவும் சங்கரபாண்டியும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாத்தியாக்கா சூர்யா கூட தனியாக விடக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு அவ கூடயே போறா அப்படின்னு சொல்லவும் ஆமா நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சூர்யா கூடயே வந்து அவங்க துர்காவும் கிளம்புறாங்க. அப்போ வந்து ஹாசினியும் பார்வதியும் கேட்குறாங்க, என்ன துர்கா உனக்கு இன்னைக்கு டியூட்டிக்கு போக வேண்டாம் அப்படிங்கும்போது இல்லை போகணும், அதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போயிட்டு போகணும்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அப்படியான்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் கேட்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சூர்யா கூடயே வந்து அவங்க துர்காவும் கிளம்பி போகிறாங்க. சூர்யாவுக்கும் வரக்கூடிய ஆபத்துலேருந்து எப்படியாவது வந்து காப்பாற்றியே தீரணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க துர்கா கூட போகிறாங்க. ஆனால் அந்த நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிறதுல தான் வந்து வைரத்தை வந்து காப்பாற்றி வச்சிருக்கிறது அப்படிங்கிறது வந்து துர்காவுக்கு தெரியல.
அதனால தான் கனவுல இந்த மாதிரிக்கு வந்திருக்குதா? கனவுல வரக்கூடியது அவங்க வந்து சூர்யாவுக்கு ஏதோ ஆபத்து வர மாதிரிக்கு தான் அவங்களுக்கு கனவு வந்திருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த நெளிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுல தான் வந்து வைரம் இருக்கிறத கண்டுபிடிச்சிருவாங்களா துர்கா? அது மட்டும் இல்லாமல் சூர்யாவை இந்த வரக்கூடிய ஆபத்துலேருந்து எப்படிலாம் காப்பாற்ற போகிறாங்க, இவங்க கிட்ட இருந்து மாயா வந்து எப்படி இந்த வைரத்தை வந்து மீட்டெடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து என்ன நடக்குன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.